முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கைகளோடு இணைந்து கொள்கின்றோம். செய்திகளுடன் நான் ஃபஸ்லுல்லா முபாரக். இன்று மேலாளமான செய்திகள் எம்வசம். அவை அனைத்திற்கும் முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை முதல் மழையுடன் கூடிய வானிலை வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறல். போதிய அளவு போக்குவரத்து வசதிகளின்மை, மக்கள் தொடர்ந்தும் அசௌகரியத்தில். பிஸ்கட் உள்ளிட்ட பொருட்களுக்கான வர்ண குறியீட்டு முறை ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு. கடந்த 24 மணித்தியாலங்களில் 2 பேர் கொலை, 11 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. இந்திய மக்களவை தேர்தலில் இன்றும் முக்கிய தேர்தல் பரப்புரைகள். முதலில் உள்நாட்டு செய்திகள். தமிழ் சிங்கள புது வருட கொண்டாட்டத்திற்காக சொந்த இடங்களுக்கு சென்று தலைநகருக்கு திரும்புவோருக்காக விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஏப்ரல் 8ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை விசேட புதுவருட பஸ் சேவைகள் நடைமுறையில் இருக்கும் என இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதான நடவடிக்கை பிரிவு அத்தியட்சகர் நிகால் ஹிதல் ஆராய்ச்சி தெரிவித்தார். எவ்வாறாயினும் விசேட பஸ் சேவைகள் இடம்பெறுவதை அவதானிக்க முடியவில்லை. நாளை முதல் கொழும்பிற்கு வருகை தருவதற்காக இணைய மாவட்டங்களிலிருந்து 1500 பஸ் சேவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இலங்கை போக்குவரத்து சபை தெரிவிக்கிறது. எனினும் அவ்வாறு போக்குவரத்து ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டமை தொடர்பில் எம்மால் அவதானிக்க முடியவில்லை. இதேவேளை ஏனைய பகுதிகளிலிருந்து கொழும்புக்கு வருகை தருபவர்களுக்காக விசேட தனியார் பஸ் சேவைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. புதுவருட காலத்தில் வழமையை விட அதிக பஸ் கட்டணம் அறவிடப்படும் நிலைமையும் காணப்படுகிறது. பஸ் நடத்துனர்கள் வழமையை விட அதிக பஸ் கட்டணங்களை அறவிட முடியாது எனவும், இவ்வாறு அறவிடும் பட்சத்தில் 1955 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு இது தொடர்பில் முறைப்பாடுகளை பதிவு செய்யுமாறும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு பயணிகளிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. புது வருடத்தை முன்னிட்டு விசேட ரயில் சேவைகள் இடம்பெறுவதாக ரயில் கட்டுப்பாட்டு நிலையம் தெரிவிக்கிறது. நாளையிலிருந்து ரயில் நேர அட்டவணையின் பிரகாரம் ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் ரயில்வே கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவிக்கிறது. இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்குள் ஏற்பட்ட திடீர் விபத்துகளால் 410 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவு தெரிவித்துள்ளது. இவர்களில் 203 பேர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருவதாக அவசர சிகிச்சை பிரிவின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டார். வீதி விபத்துகளினால் 13 பேரும், வீடுகளில் ஏற்பட்ட பல்வேறு விபத்துகளினால் 49 பேரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் பட்டாசு கொளுத்தும் போது ஏற்பட்ட விபத்தினால் 6 பேர் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த புத்தாண்டு கால பகுதியில் திடீர் விபத்துகளினால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை 8 வீதத்தால் அதிகரித்துள்ளதாகவும் தேசிய வைத்தியசாலை தெரிவித்துள்ளது.
හදිසි අනතුරු අංශයට රෝගීන් පැමිණෙන
திடீர் விபத்துக்கள் இந்த காலப்பகுதியில் அதிகளவில் அதிகரித்து காணப்படுகின்றன. விசேடமாக பெருந்தெருக்களில் சம்பவிக்கின்ற விபத்துக்கள், வீதி விபத்துக்கள், தீ விபத்துக்கள், விளையாட்டுகளின் போது இடம்பெறும் விபத்துக்கள் உட்பட பல்வேறு விபத்துக்கள் இந்த மாதத்தில் இடம்பெறக்கூடும். அசமந்த போக்கின் காரணமாகவே அதிக விபத்துக்கள் இடம்பெறுகின்றன. மக்கள் அவதானத்துடன் செயற்படுவதன் மூலம் விபத்துக்களை தவிர்த்துக் கொள்ள முடியும்.
අනතුරත්.
இதேவேளை தெற்கு அதிவேக வீதியின் குருதக கப்தவ மற்றும் வெளிப்பன் ஆகிய நுழைவுகளில் கொழும்பிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த லொரிகள் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. நேற்று மாலை பெய்த கனமழை காரணமாக இந்த விபத்து பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விபத்தை தொடர்ந்து பாரிய வாகன நெரிசல் நிலவியதாக நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
අධිවේගී ඇතුල් වෙන වාහන පිළිබඳව වාහනවල තත්ත්වය, වාහනවල යාන්ත්‍රික තත්ත්වය සහ වාහනවල ටයර්වල ස්වභාවය පිළිබඳ අධික තත්ත්වය නිසා ටයර් පිපිරීමේ යාම නිසා ඇතිවිය හැකි අනතුරු කිහිපයක් ඇතිවිය හැකි නම වාර්තා වෙලා තියෙනවා.
வாகனத்தில் ஏற்படும் கோளாறுகள், இயந்திர கோளாறுகள், வாகனத்தின் சக்கரம் வெடித்தல் போன்ற காரணிகளால் கடந்த காலங்களில் விபத்துக்கள் பதிவாகின. இது தொடர்பில் வாகன சாரதிகள் அவதானம் செலுத்த வேண்டும். அதேபோன்று அதிவேக வீதியில் சாரதிகளின் தூக்க கலக்கம் மற்றும் அவதானமின்மையும் கடந்த காலங்களிலே அதிக விபத்துக்கள் பதிவாகியமைக்கான பிரதான காரணியாக அமைந்திருந்தது.
ඒ පිළිබඳව රියදුරන්ගේ අවධානය යොමු කරනවා. ඒ වගේම අධිවේගී මාර්ගයට ඇතුල් වෙන කියන එක විශේෂයෙන් මතක් කර සිටිනවා.
தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் எண்ணக்கரவுக்கு அமைய இன்றைய தினம் சுப நேரத்தில் மரக்கன்றுகள் நாட்டப்பட்டன. இன்று காலை 11:17 அளவில் அமைந்த சுபவேளையில் ஜனாதிபதியினால் மரக்கன்று நட்டு வைக்கப்பட்டது. கொழும்பில் உள்ள ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. உணவுகளுக்கான வர்ண குறியீட்டு முறையை எதிர்வரும் ஜூன் மாதம் 1ஆம் திகதி முதல் நடைமுறைப்படுத்த உள்ளதாக சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவிக்கின்றார். இதற்கான வர்த்தமானி அறிவித்தல் எதிர்வரும் நாட்களில் வெளியிடப்பட உள்ளதுடன் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் அமைச்சர் கைச்சாத்திட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த வர்ண குறியீட்டு முறை கடந்த 2ஆம் திகதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட இருந்த போதிலும் வர்த்தமானி அறிவித்தலின் மொழிபெயர்ப்பில் ஏற்பட்ட காலதாமதத்தால் குறித்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இந்த திட்டத்திற்காக பிஸ்கட் உற்பத்தியாளர்கள் மற்றும் இனிப்பு பதார்த்தங்களை உற்பத்தி செய்யும் சங்கங்களின் ஆதரவும் கிடைத்துள்ளதாக சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சரின் ஆலோசனையின் பேரில் குளிர்பானங்களுக்கான வர்ண குறியீடு பொறிக்கும் திட்டம் தற்போது நடைமுறையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது கிரைம் வாட்ச். கம்புருப்பிட்டியவில் உள்ள வீடு ஒன்றுக்கு இன்று காலை தீ வைக்கப்பட்டுள்ளதுடன் வீட்டில் இருந்தவர்கள் மீது அசிட் வீச்சும் நடத்தப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 4:10 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இரு குழுக்கள் இடையே இடம்பெற்ற மோதலை தொடர்ந்து இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. சம்பவத்தில் வேனொன்றும் சேதமடைந்துள்ளது. இரு பெண்கள் உட்பட 9 பேர் தீக்காயங்களுடன் கம்புருப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக இருவர் மாத்தறை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். நேற்றிரவு ஹுங்கம பகுதியில் இரு குழுக்களுக்கிடையே இடம்பெற்ற மோதலில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதுடன் இருவர் காயமடைந்தனர். நேற்றிரவு 11 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. குறித்த தரப்பினரிடையே நீண்ட காலமாக நிலவி வந்த தகராறு கொலைக்கான காரணம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் அலேகுட பகுதியைச் சேர்ந்த 26 வயதான இளைஞனை உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் காயமடைந்த இருவர் ஹம்பாந்தோட்டை மற்றும் அம்பலாந்தோட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுகின்றனர். இதேவேளை நொச்சியாகம ரலபானாவ பண்ணை சந்தியில் ஒருவர் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளார். இருவரிடையே நிலவிய வாய் தர்க்கம் கொலையில் முடிவடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் 38 வயதான ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதுடன் கொலையுடன் தொடர்புடைய ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதேவேளை முகம் மற்றும் தலை ஆகிய பகுதிகளில் காயங்களுடன் தமன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தமன பகுதியைச் சேர்ந்த 49 வயதான ஒருவரை சம்பவத்தில் உயிரிழந்தார்.
வடமத்திய, வடமேல் மற்றும் அம்பாறை, திருகோணமலை, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களில் இன்று அதிக வெப்பத்துடன் கூடிய வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதிக வெப்பநிலை நிலவும் சந்தர்ப்பங்களில் அதிகமாக நீரை பருகுமாறும், நிழலான பகுதிகளில் தழைத்திருக்குமாறும், வெள்ளை மற்றும் வெளிர் நிற ஆடைகளை அணியுமாறும், வயோதிபர்கள் மற்றும் நோயாளர்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இதேவேளை நிலவிய வறட்சியால் 5 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். நாளை முதல் நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறுகிறது. மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அனுராதபுரம், வவுனியா மற்றும் மன்னார் ஆகிய மாவட்டங்களின் பல பகுதிகளிலும் மதியம் 2 மணிக்கு பின்னரான காலப்பகுதியில் மழை வீழ்ச்சி பதிவாகலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
இலங்கையின் அநேகமான பிரதேசங்களில் பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை காணப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக காணப்படுகின்றது. மத்திய, சப்ரகமுவ, தெற்கு, ஊவா, வடமேற்கு, மேற்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும், அனுராதபுரம், வவுனியா, மன்னார் மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். சில பிரதேசங்களில் முக்கியமாக சப்ரகமுவ, மத்திய, ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளிலும், காலி, மாத்தறை, களுத்துறை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் 50 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும்.